அரசு திட்டங்கள் குறித்து தவறான தகவல்களை பரப்புபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் அறிவிப்புகள் செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியாகி மக்கள் அறிந்து கொள்ளும் சூழல் இருந்த நிலையில் தற்போது சமூக வலைதளங்கள் பெருகிவிட்ட நிலையில் பல்வேறு செயலிகள் மூலம் தகவல்கள் மற்றும் செய்திகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. அதில் ஒரு செயலி வே டு நியூஸ். இந்த செயலியில் செய்தியாளர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் செய்திகளை வெளியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறது அந்த நிறுவனம். இதனால் பல்வேறு தவறான தகவல்கள் இந்த செயலியின் மூலம் பரப்பப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றாக தமிழக அரசின் திட்டங்கள் முக்கிய திட்டமாக உள்ள மகளிர் உரிமை திட்டம் குறித்து தற்போது தவறான தகவல்கள் அந்த செயலியில் பரப்பப்பட்டு வருகின்றன. அதாவது இதுவரை மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்காதவர்கள் நாளை முதல், அதாவது ஆகஸ்ட் பதினேழு, பத்தொன்பது, இருபது ஆகிய மூன்று தினங்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பித்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் முற்றிலும் தவறானது என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அறிவித்துள்ளார். மேலும் இதுபோல் அரசின் திட்டங்கள் குறித்து தவறான தகவல்களை பரப்பி பொதுமக்கள் மத்தியில் வதந்தி பரப்புவோர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ எச்சரிக்கை விடுத்துள்ளார்.